ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. சூரிய பகவானை போற்றி வழிபடும் மிக உன்னதமான மந்திரமே ஆதித்ய ஹிருதயம் ஆகும். எதிரியை அழிப்பதற்காக வகுக்கப்பட்டதுதான் ஆதித்ய ஹிருதயம். எதிரி அழிய தகுந்த உபாயங்களை தானே கண்டுபிடித்து அழிக்கும் மந்திரம் ஆதித்ய ஹிருதயம். காலையில் சூரிய உதயத்தின் போது சூரிய பகவானை மனதார வழிபட்டு சூரிய காயத்ரியை சொல்லி ஆதித்ய ஹிருதயம் சொல்லி வழிபடுவது சிறந்தது. குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரியனை வழிபடுவது மிகவும் சிறந்தது. தினமும் காலையில் எழுந்து நீராடிய பின்னர் சூரிய பகவானுக்கு உகந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லி வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். காலையில் சொல்ல வேண்டிய சூரிய பகவான் மந்திரம்: காசினி இருளை நீக்கும் கதிர் ஒளியாகி எங்கும் பூசனை உலகோர் போற்ற புசிப்போடு சுகத்தை நல்கும் வாழி ஏழுடைய தேர்மேல் மகாகிரி வலமாய் வந்த தேசிகா என்னை ரட்சிப்பாய் செங்கதிரவனே போற்றி. சூரிய பகவானின் காயத்ரி மந்திரம்: ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமஹி தன்னோ சூரிய பிரச்சோதயாது. ஓம் பாஸ்கராய வித்மஹே திவாகராய தீமஹி தன்னோ சூரிய பிரச்சோதயாது. எதிரிகளை அழிக்கும் ஆதித்ய ஹிருதயம். ஸ்ரீராமர் ராவணனை எதிர்த்து போர் புரிந்த பொழுது அகத்திய மாமுனிவர் ராமர் எதிரே தோன்றி ஆதித்ய ஹிருதயம் என்னும் சக்தி வாய்ந்த மந்திரத்தை உபதேசித்து அருளினார். ஆதித்ய ஹிருதயம் சூரியனை குறித்து ஒரு துதி. இது விசேஷ மந்திரங்கள் அடங்கிய ஒன்று. ராமர் இதை ஓதி ராவணனை எதிர்கொண்டார். ராவணன் மீது பலம் பொருந்திய பாணங்கள் பாய்ந்தாலும் அவன் சமாளித்து மீண்டும் மீண்டும் எழுவதைக் கண்டார் ராமர். அருகில் இருந்த லக்ஷ்மணன் ராமரை குறிப்பாக பார்த்தார். விபீஷ்ணனை ஏதோ சொல்ல விரும்புவதை தெரிந்து கொண்ட ராமர் விபீஷ்ணனை அருகில் அழைத்தார். ராமரை நோக்கி விபீஷணன், ஐயனே, அன்னையை எப்போதும் நினைத்து கொண்டிருக்கின்றான் ராவணன். உலகிற்கே அருள்பாலிக்கும் அன்னையை அவன் இடைவிடாது அடி மனதிலிருந்து நினைப்பதால் இயல்பாகவே நினைப்பவர் தம்மை காக்கும் அன்னையின் சக்தி அவனை காக்கின்றது. ஆகவே அந்த ஆசையை முதலில் நீங்கள் அழித்தால் பின்னர் அவன் அழிந்து விடுவான் என ராவணனின் உயிர் ரகசியத்தை கூறினார். உடனே ராமர் ஒரு பாணத்தை எடுத்து அவன் நாபியை நோக்கி அடித்தார். அடி வயிற்றில் இருந்த அன்னை நினைவு போனவுடன் அது ராவணன் மரணத்திற்கு வழிவகுத்தது. அடுத்தது 10 பாணங்களால் 10 தலைகளையும் 20 பாணங்களால் 20 கைகளையும் அறுத்தெறிந்தார் ராமர்.
எதிரிகளை வெல்ல, எதிர்ப்புகளை சமாளிக்க, மனக்கவலை நீங்க, ஆயுளை அதிகரிக்க, நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் பெற, அனைத்து செயல்களிலும் வெற்றி பெற மற்றும் புண்ணியம் பெருக இது உதவும் மிக அற்புதமான மந்திரம் இதுவாகும். சகல செயல்களிலும் வெற்றி பெறவும் அழிவில்லாத பலத்தை பெறவும் இது உதவுகின்றது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.